Hi friends, Don picture தயாரிப்பில் தனுஷ் இயக்கி நடிக்கும் திரைப்படம் idli kadai. இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ட்டு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதேமாதிரி வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நித்யா மேனன் வந்து ஜோடியாக வந்து நடிக்கிறாங்க. மற்றும் பலர் ராஜ்கிரண், அருண் விஜய் நடிக்கிறாங்க. அதேமாரி வந்து GV Prakash மியூசிக்கில் வந்து பாடல்லாம் வந்து தெறிக்க விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும் கண்டிப்பாக வந்து. அதேமாரி வந்து இந்த திரைப்படத்தில் வந்து தனுஷ் வந்து ஒரு கோச்சாளராக வந்து வராரு. அதேமாரி அருண் விஜய் வந்து ஒரு ஃபைட்டராக வந்து வர மாதிரி இந்த ஃபோட்டோ வந்து அருண் விஜய் வந்து ரீசெண்டாக வந்து ஷேர் பண்ணி வந்து இந்த திரைப்படம் வந்து எனக்கு வந்து பெரிய திரைப்படமாக வந்து அமையும் அப்படின்னு அவரே வந்து சொல்லியிருக்காரு. அதேமாரி வந்து தனுஷ் வந்து ஒரு இட்லி கடையில் வந்து வேலை பார்க்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதேமாரி வந்து ஒரு கோச்சாளராகவும் வந்து காமிக்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து தனுஷ் ரசிகர்களை வந்து ம எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த திரைப்படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்ட்டு. பத்தாம் தேதி ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ட்டு ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆனாலும் வந்து இந்த திரைப்படம் வந்து இன்னும் வந்து ஒரு பத்து சதவீதம் வந்து ஷூட்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி வரலாம், அல்ல வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன உங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.